உங்கள் சிவபிரபஞ்ச நிகழ்ச்சியில் மேல்மலையனூரிலிருந்து மேல்மலையனூர் அங்காள பரமேஸ்வரி கண்களில் இருந்து கண்ணீர்.
உள்ளே பார்த்தீங்கன்னா கருவறை கருவறையில் வந்து அம்மா கிட்ட வணங்கி வேண்டிக்கிட்டே இருக்கிறோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா அம்மா கண்ணில் இருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு. என்னடா கண்ணுல இருந்து தண்ணி வருது அம்மா கிட்ட இருந்து அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு மனசே ஒன்றுமே புரியல. சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், சந்தனக்காப்பு அலங்காரம்லாம் வச்சோம். சந்தனக்காப்பு அலங்காரம் வச்சாலும் அம்மா கண்ணுல இருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு. நாங்கள் ஏதோ தெய்வ குத்தம் ஏன்னா பண்ணியிருப்போமோ, ஏன்னா நாங்கள் அப்போல்லாம் வந்து சின்ன வயசு, அப்போ புத்துக்கு முன்னாடி வந்து கேட்லாம் இருக்காது. அந்த புத்து மேலே நாங்கள் மேலே ஏறுவோம் கொள்வோம். ஏதோ ஒரு அசம்பாவிதம் ஏதோ ஒன்று நடந்துருச்சா என்னன்னு தெரியலையே, தெய்வ குத்தம் ஆகி போச்சோன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், எல்லாருமே கோயில் சுற்றுறோம், பூசாரிங்க மொத்த பேருமே.
ஏரிக்கரை துர்க்கையம்மன், மயான காளிபீடம், மலையனூர் அங்காள பரமேஸ்வரியின் பாதம்
நீங்கள் பார்த்துங்கிறது வந்து வந்து அங்கானுடைய கால் பாதத்தை பார்த்துப்பீங்க. ஒரு சில கோயில்களுக்கு மட்டும்தான் அந்த கால் பாதம் இருக்கும். ஏன்னா நம்ம வந்து இந்த பழைய புராண கோயில்களில் மட்டும்தான் இருக்கும். நான் இருக்கிறேன்றதை காட்டுறதுக்கு தான்.
விரைவில் வருகின்றது, காணத் தவறாதீர்கள். இப்பொழுதே சப்த சாகரா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களோடு இணைந்திருங்கள்.